என்ன அப்படி பார்த்துட்டு இருக்க என்ன?
இங்க வாவே, இங்க உட்காரு.
சொல்லு.
சந்தோஷமா இருக்கியா அமுதா?
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன்.
ச்சே, நீ எப்படிப்பட்ட வீட்டுல வாழ்ந்த புள்ள, இந்த மாதிரி இடத்துல உன்னை வைப்புன்னு நினைச்சு கூட பார்க்கல.
எங்க இருந்தா என்ன, உன் கூட இருக்கும்போது கூழோ கஞ்சோ குடிச்சுக்கிட்டு உன் கூடயே இருந்தா அது போதும்.
அமுதா, எப்படியும் வேலை கிடைச்சிரும். அதுக்கப்புறம் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டா ஒரு நல்ல வீடா வாடகைக்கு பார்த்து வச்சிடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
இதுவே நல்லா தான் இருக்கு. அதுவும் இல்லாம இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நான் இருந்ததே இல்லை. ஆனா முதல் தடவை இப்படி எல்லாம் இருக்கிறத நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எப்பயுமே அங்க வீட்டுக்குள்ள ஏசி காத்துலயே இருந்துட்டு எங்கேயுமே போக மாட்டேன் வரமாட்டேன். ஆனா இங்க ஜன்னலை திறந்தாலே நல்லா ஏசி காத்தாட்டம் அடிக்குது.
ஆனா உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு அமுதா. நான் உன்னை தனியா இங்க கூட்டிட்டு வரும்போது ரொம்ப பயந்துகிட்டே வந்தேன். ஐயோ அமுதா நல்லா வசதியான வீட்டு புள்ள, உன்னைய வேற கூட்டிட்டு வரேன், எங்க பண்ண போறேன், எங்க கூட்டிட்டு போக போறேன், நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்னு கூட தெரியல, கையில பத்து காசு கூட இல்ல, என்ன பண்ணுவோமோன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா கடவுளா புண்ணியத்துல இன்னைக்கு நம்ம இப்படி வந்து இருப்போம்னு நினைச்சு கூட பார்க்கல.
விட அறுமுகம், எல்லாம் போக போக சரியாயிரும். நானும் எங்கிட்டாவது வேலைக்கு போறேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சம்பாதிச்சிட்டோம்னா ரெண்டு பேரும் நல்லா வீடு கட்டி நல்லா கார் வாங்கி நகை நட்டெல்லாம் போட்டு எங்க அப்பா அம்மா முன்னாடி போய் நின்னா அவங்க கண்டிப்பா ஒத்துப்பாங்க.
ஐயாவும் அம்மாவும் என்ன ஏத்துப்பாங்களான்னு தெரியல.
என்ன ஐயாவும் அம்மாவும் இப்ப அவங்க உனக்கு மாமியார் மாமனாரு,
எல்லாம் சரிதான், ஆனாலும் அவங்க என்ன ஒத்துக்கணும்ல.
அதெல்லாம் கண்டிப்பா ஒத்துப்பாங்க.
அப்புறம் அமுதா, நாளையிலேருந்து நான் வேலைக்கு போயிடுவேன், நீ மட்டும்தான் ஒத்தையில வீட்டில் இருக்கணும், தனியா இருந்துப்ப தானே?
ஆ, என்ன சொல்ற?
ஆமாம்மா, காலையில அண்ணா ஆறு மணிக்கெல்லாம் வேலைக்கு வரணும் அப்படின்னாரு. ஆறு மணிக்கு வேலைக்கு போனேன்னா ராத்திரி எட்டு மணி ஆகும் வீட்டுக்கு வரத்துக்கு. அது வரைக்கும் இருந்துக்குவ தானே?
ஆ,
அப்படி எதுவும் கஷ்டமா இருக்கு அப்படின்னா உன்னைய வேணா நான் அங்கே பத்திரக்காளி அக்கா வீட்டில் விட்டுட்டு போகட்டுமா?
அவங்க வீட்லையா? ம் சரி. ஆனா அங்க இருக்கும்போது கொஞ்சமா பயந்து பயந்தே இருக்கிற மாதிரி இருக்கும். ஐயோ யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ என்னவோன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறதா இருக்கும். ஆனா இங்க அப்படி இல்லை, இது நம்ம வீடு, இங்க எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுதான் நம்ம வீட்டுக்கும் அடுத்த வீட்டுக்கும் உள்ள வித்தியாசம்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
கவலைப்படாத அமுதா, எல்லாமே சில காலம்தான், எல்லாமே மாறிடும்.
எப்படியும் குழந்தைன்னு ஒன்று உண்டாயிருச்சுன்னு வச்சுக்கவே, அப்புறம் அப்பா அம்மா கிட்ட போய் நின்னோம்னா அவங்க கண்டிப்பா ஏத்துப்பாங்க, ஏத்துக்காமலாம் இருக்க மாட்டாங்க.
எப்படியோ எனக்கு மிகப்பெரிய கடமையை உன்னை நல்லா வச்சுக்கணுன்றது தான்.
ஏய் காலை என்ன பண்ற விடு.
இல்ல அமுதா, நீ செருப்பு கேட்ட, கையில காசு இல்லைன்னு வாங்க முடியல. நாளைக்கு வேலை செஞ்சுட்டு கூலி வாங்கிட்டு வந்து உனக்கு செருப்பு வாங்கி தரேன்.
ஐயோ வாரானே, பாக்கும்போது டெரரா பாக்குறானே, இனி என்ன ஒண்ணு காத்திருக்கான்னு தெரியலையே ஆண்டவனே. இருந்தா சாமிக்கு, இல்லைன்னா பூமிக்கு, அவ்வளவுதான்.
என்ன ஐயா வர மாட்டீங்களோ? நாங்க தான் அங்க வரணுமோ?
ஐயா
எல்லாரும் சேர்ந்து எங்களை எங்க வந்து நடுத்தருவுல நிறுத்தி இருக்கீங்க பாத்தியா?
அனாடா நிறுத்தினேன். உன் தங்கச்சி கொழுப்படுத்து போனதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்?
என் வீட்டுல அங்க இருக்க வரைக்கும் நல்லா சம்பளம், திங்கிறதுக்கு தீனி, தங்கறதுக்கு வீடுன்னு எல்லாம் கொடுத்து சகல வசதியும் பண்ணதுக்கு இன்னைக்கு எங்களை நல்லா வச்சு செஞ்சிட்டீங்க. அதுக்குண்டான பலன் தான் இங்க உனக்கு வேலையும் இல்லாம ஒண்ணும் இல்லாம எப்படி நிக்கிற பாத்தியில?
இவங்க சம்பளத்தை கொடுத்து ஏசி ரூம்ல உட்கார வச்சிருந்தானுங்க. எப்பயும் காத்தோட்டமா உட்கார்றது கூட இடம் இல்லாத அளவுக்கு மாட்டுக்கொட்டாய் பக்கத்துலயே உட்கார்ந்துருக்கணும். பேசுறானுங்க வச்சு.
எப்படி இருக்கா உன் தங்கச்சி? உன்னதானே அண்ணே அண்ணே அண்ணேன்னு உயிரே விட்டா. அதான் எப்படி இருக்கா?
நல்லா இருக்காங்க.
எங்க வயித்தச்சல கொட்டிக்கிட்டு அவ்வளவு நாளைக்கெல்லாம் நல்லா இருக்க முடியும்லாம் நினைக்காத, அதெல்லாம் நினைக்காது.
இத சொல்றதுக்கு தான் அங்க இருந்து வண்டி எடுத்துட்டு வந்தானா. இன்னைக்கு இவன் போதைக்கு நம்ம தான் ஊறுகாயா. நம்மள வச்சு செய்யாம விட மாட்டான் போல இருக்கே.
எங்கடா அவங்க இருக்காங்க?
ஐயா இப்ப தனியா வீடு பார்த்திருக்காங்க.
ஓஹோ, அந்த அளவுக்கு சம்பாத்தியமா? என்ன என் வீட்டுல இருந்து நகை எல்லாம் களவாண்டுட்டு வந்தாலோ, அதுல வீடு பார்த்து வச்சிருக்காளோ?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்கய்யா, அவங்க வரும்போது எதுவும் கொண்டு வரல.
அது அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். சரி, அது முகரக்கட்டையிலே முடிக்க கூடாதுன்னு தான் நான் துஷ்டனை கண்டா தூரம் விலகணும்னு இத்தனை நாள் விலகியே கிடந்தோம். என்ன பண்றது, நமக்கு விட்டது தொட்டதும் விடாது கதையா இப்படி இங்க வந்து நிக்க வேண்டியதா இருக்கு. அவ வீடு எங்க இருக்குன்னு காட்டு. முக்கியமான ஒரு விஷயம், அதுக்காக தான் வந்திருக்கேன்.
சரிங்கய்யா.
எங்க போகணும், எப்படி போகணும்?
இங்கிட்டு நேரா போய் அந்த சைடுல இருக்குது வீடு.
சரி காட்டு. ஏய் ஏய் எங்க வர?
உங்களை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறதுக்குயா.
ஓ, அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு மகாராஜா மாதிரி நீங்க வண்டியில உட்காந்துட்டு வருவீங்க. உங்களுக்கு நான் வண்டி ஓட்டிட்டு வரணுமா? தொலைச்சு கட்டி போடுவேன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கா நடந்து போய் வழியை காட்டு, நான் வண்டி எடுத்துட்டு பின்னாடி வரேன்.
சரிங்கய்யா. வேலை வெட்டிக்கே போகாம அப்பன் சம்பாத்தியத்துல திங்க இவனுக்கே இம்புட்டு திமிரு. நம்மள மாதிரி வேலை செஞ்சு நம்ம காசை வச்சுதான் நம்ம குடும்பமே ஓட்டணும்னு இருந்தா நமக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். ஆனா என்ன பண்ணி தொலைகிறது, ஆண்டவன் குணத்தை படைச்சவங்க கிட்ட பணத்தை படைக்கல, பணத்தை படைச்சவங்க கிட்ட குணத்தை படைக்கல. என்னத்த சொல்ல.
ஏய் நடரா வேகமா.
வாங்கய்யா.
அப்பாடி அப்பா, காலே வலிக்குது. எந்திரிச்சு கீழே உட்காருங்க, ஒரு நேரம் உடம்பு சாய்க்கிறேன்.
ஏடி அங்க இருந்து வேலை இருக்கு வேலை இருக்கு வாங்க போவேன் வாங்க போவேன்னு இங்க வந்து உடம்பு சாக்கிறேன்ற.
காலையில் நான் எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன் தெரியுமா? ஆ நாலு மணிக்கு எந்திரிச்சு இங்கே வீட்டில் சமையல் வேலை செஞ்சு, இங்கே வீட்டு வேலை பார்த்து, மறுபடியும் அங்கே போய் அவங்களுக்கு பால் காய்ச்சறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சு போட்டு, நானே வந்து உடம்பு அசதியாக இருக்குன்னு கொஞ்ச நேரம் படுக்கலான்னா அதான் திமிர் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. நவருங்க அங்கிட்டு படுக்கிறதுக்கு.
ஒரு வழியா அந்த புள்ளையும் உனக்கு என்னடி பாவம் பண்ணுச்சு? தனியா வையி தனியா வையி தனியா வையின்னு ஒரு வழியா தனியா வச்சுட்டியே மவராசி.
யோ, இப்போ என்ன நான் என்ன வேணும்னு அவங்கள போய் வச்சேன்றியா?
என்னன்னா என் வீட்டு சொந்த பந்தம் வந்தாலும் உனக்கு பிடிக்காது, யாராவது வந்தாலும் பிடிக்காது. எப்படி இப்படி இருக்க? நாளை பின்ன நம்ம வீட்லயும் பிள்ளைங்க இருக்கு, அவங்க வீட்டுக்குன்னு கல்யாணம் காட்சின்னு அனுப்பிச்சுன்னு எல்லாரும் வருவாங்க போவாங்க. அப்ப அவங்களுக்கு நீ எப்படி ஆக்கி போட போறேன்னு தெரியல போ.
இப்போ மட்டும் என்ன வந்தவங்களுக்கெல்லாம் வந்து நீயே ஆக்கி போட்ட?
போ இந்த தடவை சீட்டு பணம் வந்து பிள்ளைக்கு ஒரு நகை நட்டு எடுப்போம், பாத்திரம் மட்டும் எடுப்போம்னு நான் ஒரு கணக்கு போட்டேன், நீ ஒரு கணக்கு போட்டு அதை முடிச்சு கட்டிட்ட. அவங்களுக்கு துணி எடுக்கணும், தலை தீபாவளி அப்படி இப்படின்னு பேசுறியா பேச்சு?
அது என்ன கன்றாவியோ தெரியலடி. மத்த நாள்ல என் கையில காசு இருக்கு, இந்த தீபாவளி நேரத்துல மட்டும் கையில பத்து காசு இருக்க மாட்டேங்குது. வருஷம் வருஷம் உன்கிட்ட கையேந்துறதே என் பொழப்பா இருக்கு.
இந்த வருஷம்லாம் நீ என்கிட்ட எதிர்பார்க்குற, அடுத்த வருஷம்லாம் பாரு நீ என்ன ஆக போறேன்னு.
ஏண்டி வெளிநாடு வெளிநாடு எதுவும் போறியா?
ஆ உலகத்தை விட்டு ஒரே தான் போகலான் இருக்கேன்.
எங்கிட்டு போறதா இருந்தாலும் சரி, காசை மட்டும் கொடுத்துட்டு போயிரு, அது போதும். அதை வச்சு நான் ஓட்டிக்குவேன்.
தானே காசு இருந்தால் போதும். இந்த வெளிநாட்டில் வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க, வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு. பெசாட்டுக்கு அங்கிட்டு தான் போகலான்னு பார்க்குறேன். நீ இங்கிட்டே கடந்து ஏதோ ஒன்று பண்ணுன்னு. பிள்ளைக்கு கல்யாணம் வச்சேன்னா நகை நட்டுன்னு எல்லாம் போடணும் வைக்கணும்.
ஆத்தாடி ஆத்தா, வெளிநாட்டுக்கு போறியா? வெளிநாட்டுக்கு வெளிநாட்டு போனவனுக்கே என்னடா பண்றது, எப்படா ஊர பக்கம் ஓடி வர்றதுன்னு இருக்காங்க. இதுல அம்மனிக்கு இங்கிலீஷ தமிழ தத்தளிக்கும், இதுல இங்கிலீஷ் எல்லாம் போய் பேசணுமே, எப்படி பேசுவ வெளிநாட்டுல?
ஆ பாத்திரம் கழுவுறதுக்கு கை போதாத? நான் கடக்கு கடக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சு போடுவேன். என்னை யாரும் எதுவும் சொல்ல முடியாது.
அவ்வளவுதானம்மா, நாளைக்கே உனக்கு ஃபிளைட் ஏத்தி விடுறேன், அங்க போய் இரு, அப்பதான் தெரியும் யாரும் என்னன்னு.
ஆமாம், இங்கே மாங்கு மாங்குன்னு பாத்திரம் மண்டம் கழுவி துணிமணி துவைச்சி உனக்கு எல்லா வேண்டிய புழுக்க வேலையும் பார்த்து ஒரு பத்து ரூபா சம்பளம் கொடுத்துருப்பியா நீ? ஆ ஒருத்தருக்கும் பிரயோஜனம் கிடையாது. இதுவே வெளிநாட்டுக்கு போய் நான் செய்கிற வேலைக்கு அங்கே போய் செஞ்சேன்னா என்னை தங்கம் தங்கமாக பார்த்துப்பாங்க தெரியுமா? அதுலேயும் கை நிறைய ஒரு லட்ச ரூபா சம்பளத்தை கொடுப்பாங்க. ஹ
அவ்வளவுதானே, போயிட்டு வா, அதுக்கப்புறம் நீ பேசு.
பாரு பாரு, ஒரு நாளில் ஒரு நாள் பாரு, குடும்பத்தெல்லாம் விட்டு விட்டு நான் பாட்டு கிளம்பி போயிடுறேன்.
பக்கம் பக்கம் யாரும் இல்ல பூலோகம் வேண்டும்.
அந்திப்பகல் உன்னருகே நான் வாழ வேண்டும்.
ஐயோப்பா. அண்ணே, இந்த வீடு தானே? வாங்க.
ஏண்டா வீட்டுக்கு கூட்டிட்டு போடானா என்னடா மாட்டுக்கொட்டாய்க்கு கூட்டிட்டு வந்திருக்க?
அண்ணே, இதுதானே வீடு.
ஏண்டா என்னடா வீடுன்னு இப்படியாப்பட்ட மாட்டுக்கொட்டாயில தான் வந்து இருக்காளா? உண்மையை சொல்றியா இல்ல பொய் சொல்றியா எங்களை அலக்கழிக்கணும்னு?
அண்ணே, உங்ககிட்ட எதுக்குண்ணே போய் சொல்லணும்? உண்மைதானே, அவங்க இங்கதான் இருக்காங்க.
ம், அங்க அவ்வளோ பெரிய பங்களாவை விட்டுட்டு இங்க வந்து ஓலை குடிசை, அதுவும் மாட்டுக்கொட்டாய் மாதிரி இருக்கிற இந்த வீட்டுல தான் இருக்கணும்னு இவ்வளவு ஆசைப்பட்டு வந்தாளாடா. சி, இவளெல்லாம் கூட தங்கச்சி நினைக்கவே கேவலமா இருக்கு.
துரை, தேவையில்லாத பேச்சு வேண்டாம். எதுக்கு இவ்வளோ பேச்சு? நீங்கள் நம்ம வந்த வேலையை மட்டும் பாருங்கள், கையெழுத்தை வாங்கிட்டு கிளம்புவோம்.
அதான் சார் சரி, இவெல்லாம் எப்படி போனா நமக்கு என்ன, நம்ம தான் இவளை நினைச்சு பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அவ சந்தோஷமா தான் இருக்கா, மாளிகையில இருந்தாலும் குடிசையில இருந்தாலும். ஏய் அவளை கூப்பிடுறா.
ஆ சரிங்கண்ணே. ஆறுமுகம், ஆறுமுகம்.
ம், நல்லா சிவபூஜையில கரடி மாதிரி ஒருத்தன் வந்துட்டான். சரி வா, யாருன்னு போய் பார்ப்போம்.
அடடே, அண்ணே வந்திருக்கு. அண்ணே, நீ வருவான்னு தெரியும்னே, உன்னால என்னை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு தெரியும். எப்படிண்ணே இருக்க? அம்மா அப்பா எப்படி இருக்காங்க?
வக்கீல் சார் பேசுங்க.
என்னம்மா எப்படி இருக்க வேண்டிய பொண்ணு நீங்க இப்படி வந்து இருக்கீங்க. காதல் ஒருத்தரை வாழ வைக்கலாம், இப்படி மேலே இருந்த ஒருத்தரை கீழே கொண்டு வரக்கூடாது.
இல்ல வக்கீல் சார், அது வந்து
நீங்கள் எதை வேணாலும் பண்ணுங்க, ஆனால் இப்படி குடும்பத்தை நீங்கள் கஷ்டப்படுத்தியிருக்க கூடாது. அவங்கள மாதிரி ஒரு உறவு கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். இப்போ கூட நீங்கள் நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறாங்களே தவிர அவங்கள பற்றி ஒரு நிமிஷம் கூட அவங்க யோசிக்கலை.
இல்ல சார்.
சரி விடுங்க, உங்கள் அப்பா தான் நொந்து போயிட்டாரு உங்களை நினச்சி. நீங்கள் நல்லா இருந்தால் அது போதும்.
தேவையில்லாத பேசாம தேவை உள்ளதை பேசி வாங்குங்க.
அண்ணே, என்கிட்ட பேச மாட்டியா? ஏதாவது மூணாவது மனுஷன் மாதிரி யார்கிட்டயோ பேசுற மாதிரி பேசுற.
துஷ்டனை கண்டா தூரம் விலகணும், பக்கத்துல நின்னா அதனோட இது நம்மளையும் பிடிச்சிக்கும். அதுதான் ஒதுங்கி நிக்கிறேன்.
சரிண்ணே, ஒரு நாள்ல ஒரு நாள் என்ன புரிஞ்சுப்ப, அன்னைக்கு பாத்துக்கிறேன்.
ஏங்க இப்போ உங்கள் அப்பா உங்களோட சொத்து எல்லாத்தையுமே உங்கள் அண்ணன் பேரில் எழுதலான் இருக்காங்க.
எங்க அப்பா முடிவு எடுத்துட்டாரா?
ஆமாங்க, மொத்த சொத்தையும் உங்கள் அண்ணன் பேரில் எழுதலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் உங்கள் பேரில் இருக்க சொத்தெல்லாம் அவர் பேரில் மாற்றணும். கையெழுத்து போட்டிங்கன்னா சரியாக இருக்கும்.
ஓ, அந்த அளவுக்கு எல்லாரும் என்னை வெறுத்துட்டாங்களா? அப்ப இனிமே என் உறவே வேணான்னு எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்களா?
எங்களை வேணாம்னு சொல்லி நினைக்கிறவங்கள நாங்களும் வேணான்னு தான் ஒதுக்குவோம். மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும். எதை நம்ம ஒருத்தருக்கு கொடுக்குறோமோ அதுதானே திருப்பி கிடைக்கும்.
அண்ணே, அதுக்குன்னு என்கிட்ட நீ பேசாம என்கிட்ட இருந்துருவியா நீ?
எப்பயோ நீ செத்துட்டேன்னு நாங்க தலைமுழுகிட்டோம். இதுக்கப்புறமேட்டுக்கு உன்கிட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு எதுவும் இல்லை.
அமுதா, கையெழுத்த போட்டு கொடு, அவங்க எடுத்துட்டு போட்டோம்.
அண்ணே, இதுக்கப்புறம் என் உறவு மொத்தமா வேணான்னு முடிவு பண்ணிட்டியா?
அப்பாவை கால் லெவல வச்சு அம்மாவை கதற வச்சு அவ்வளவு தூரம் கெஞ்ச வச்சு எங்களையே நீ வேணான்னு முடிவு பண்ணிட்ட. அதுக்கப்புறம் எந்த முகக்கட்டையை வச்சுக்கிட்டு நீ என்கிட்ட இந்த கேள்வியை கேட்கற? போயும் போயும் இவனை மாதிரி ஒரு ஆளை கட்டிக்கிட்டு நீ பேசுற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நான் இருப்பேன்னு நினைச்சிட்டியா? ஒழுங்கு மரியாதையா கையெழுத்த போடு. அப்படி ஒரு மாளிகையில வாழ்றதை விட்டுட்டு இவங்க கூட வந்து இந்த குடிசையில வாழணும்னு உன் தலையெழுத்து.
அப்ப இத்தனை வருஷம் நீ என் மேல அன்பா இருந்தியே, இந்த ஒரு தப்புனால மொத்த அன்பும் போச்சா?
சரி, இந்த வல வல கொல கொலன்னா பேசிட்டு இருக்காத. கையெழுத்த போடுனா கையெழுத்த போடு,
கையெழுத்த போட்டு கொடு.
அதோட எனக்கும் அந்த குடும்பத்துக்கும் அந்த சொத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதை யாருக்கு வேணாலும் அவங்க கொடுக்கலாம்னு சொல்லி அதையும் எழுதி கொடுத்துரு. பின்னாடி எந்த பிரச்சனையும் எனக்கு வரக்கூடாது.
சரிண்ணே, என்னைக்கும் உன் வாசல்ல வந்து நிக்க மாட்டேன். கஷ்டம்னு எனக்கு இந்த சொத்தை பத்தி எதுவுமே வேணாம், நீயே எடுத்துக்கோ.
ஆனா ஒண்ணு, என் அப்பாவையும் அம்மாவையும் மட்டும் எனக்கு என்னைக்காவது தோணுச்சுன்னா பார்க்க வருவேன். அன்னைக்கு மட்டும் என்னை எதுவும் சொல்லாதண்ணே.
கூட ஒட்டும் இல்ல உரமும் இல்லைன்ட்டேன். இப்பதான் எங்க அம்மா எங்க அப்பான்னு இப்ப தெரியுதா உனக்கு? எங்க அம்மா எங்க அப்பா இவங்க கூட ஓடி வரும்போது தெரியலையா? உனக்காக மாப்பிள்ளைய பார்த்து வச்சு அந்த மாப்பிள்ளை குடும்பத்துல எவ்வளவு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்னு தெரியுமா? அந்த நிமிஷம்லாம் இன்னமும் மனசுக்குள்ள அப்படியே அனலா எரியுது. உன்னை பார்க்க பார்க்க அப்படியே எரியற தீயில எண்ணெயை ஊத்தா கொழுந்து விட்டு எரியுன்ற கணக்கா அப்படி எரியுது. இருக்கிற கோபத்துல அப்படியே கண்ணத்தை பழுக்க வச்சிடலான்னு போல தோணுது. என்ன பண்ணி தொலைறது? உன்னையெல்லாம் தொட்டா கூட பாவம் வந்து ஒட்டிக்கும். அதனாலதான் ஒதுங்கி போய்கிட்டு இருக்கேன். கையெழுத்த போட்டுட்டியா கிளம்பிக்கிட்டே இரு, தேவையில்லாத பேச்சு பேசாம. என்ன வக்கீல் சார், கையெழுத்து வாங்கியாச்சுன்னா வாங்க போவோம். இது முகரக்கட்டையில முழிக்க கூட பாவம் தான்.
என்னைக்கும் எனக்காக உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன்னு. நீ நல்லா இரு.
நீ என்ன என்ன நல்லா இருன்னு சொல்றதுக்கு? எங்க மனசுக்கும் நாங்க நல்லா தான் இருப்போம். இவன் கூட வந்து நிக்கிறல உன் வாழ்க்கை தான் இனி என்ன ஆக போகுதோ. சீ அமுதா விடு, அழாத. கையெழுத்த ஒழுங்கா வாங்கிட்டீங்க தானே? அப்புறம் அங்க போனதுக்கு அப்புறம் அதை வாங்கல இதை வாங்கலன்ட்டு என்னை டார்ச்சர் பண்ணக்கூடாது. சும்மா சும்மா இது முகத்துல எல்லாம் முழிக்க முடியாது.
இல்லை எல்லாம் வாங்கிட்டேன்.
பாத்தியா ஆறுமுகம், என்னை வேணான்னு ஒரே தலை முழுகிட்டாங்க. அண்ணன் என் மேல உயிரே வச்சிருந்துச்சு. அட இன்னைக்கு அண்ணன் என்ன பார்த்து துஷ்டனை கண்டா தூரம் விலகணும்னு. ஒரு காலத்துல என் முகத்துல முழிச்சிட்டு போன அன்னைக்கு நாளே செல்வாக்கா இருக்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படி இப்படின்னு பெருமையா பேசின அண்ணன் இன்னைக்கு என்ன பார்த்து என்ன வார்த்தை சொல்லிடுச்சு பாத்தியா? அப்பா அம்மாவும் என்ன வேணான்னு மொத்தமா ஒதுக்கிட்டாங்க போல இருக்கு.
அழாத அமுதா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா விடு.
இல்ல ஆறுமுகம், எனக்கு மனசே கேட்கல. மொத்தத்தையும் அண்ணன் பேர்ல எழுதி வைக்கிறதுல நான் ஒண்ணும் குறைஞ்சிட மாட்டேன். ஆனா அண்ணன் ஒரு வார்த்தை கூட எப்படி இருக்குன்னு கேட்கலல்ல.
ஏறு, நம்ம பண்ணின தப்பு அந்த மாதிரி. அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு அவங்கள கீழே இறங்கி வேணா எப்படி இறங்கி வருவாங்க? ஆ, நம்ம நல்லா இருப்போம் சரியா, சம்பாதிப்போம், அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுவோம். அதுக்கப்புறம் அவங்களே நம்மளை தேடி வருவாங்க சரியா? ம் இப்போ கூட அவங்கெல்லாம் என்ன நினச்சிருப்பாங்க, நீ மட்டும் சொத்து எழுதி கொடுக்கலனா உன் சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணேன்னு அவங்க நினச்சிருப்பாங்க. ஆனால் எனக்கு உன்னோட சொத்து பத்து எதுவுமே முக்கியம் இல்லை. நீ ஒருத்தி போதும், உன்னோட அன்பு போதும். இதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். அவங்க அதை பண்ணலை இதை பண்ணலைன்னு நினச்சி வருத்தப்படாத. நான் இருக்கேன், எப்பவும் நான் உனக்கு துணையாக இருப்பேன், உன்னுடைய நிழலாகவும் இருப்பேன். உன்னையே தான் அடிச்சிட்டாங்களாடா மாப்பிள்ள?
அட இல்லப்பா, அதெல்லாம் ஒண்ணும் அடிக்கல. நீங்க ரெண்டு பேரும் பாதுகாப்பா இருங்க, அது போதும். போ, தங்கச்சி வேற அழுதுகிட்டு இருக்கு, போய் சமாதானப்படுத்து.
ம் சரியா.